நல்ல நோக்கோடு பார்க்க வேண்டும். நான் இங்கே கூறுவது என்னவென்றால், இதனுடைய நன்மைகளைத்தான் நாங்கள் கூடுதலாக எடுத்துக்கொண்டு தீமைகளை ஓரளவுக்கு மறந்து எங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு நாங்கள் தீர்மானித்து கொள்ள வேண்டும் என்று அந்த ஆங்கிலேயர்கள் அந்த நியூ இயர் ரெசல்யூஷன்ஸ் என்று சொல்வார்கள். இந்த ஆண்டிலே நான் இன்னென்ன விஷயங்களை கடைபிடித்து அதை நான் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு பாங்கு இருக்கிறது. ஆனால் தமிழ் மக்களையோ அல்லது மற்ற இன மக்களையோ பொறுத்தளவில் நாங்கள் வருவதை அப்படியே ஏற்றுக்கொண்டு சில விஷயங்களை மனம் நொந்து போகிற விஷயமும், அதே நேரத்தில் அதை எதிர்த்து மன வைராக்கியத்துடன் இருந்து செயல்படுகின்ற ஒரு நிலையையும் நாங்கள் பார்க்கிறோம். எனவே எங்களுடைய வாழ்நாளிலே பெரும்பாலும் இந்த எங்களுடைய பக்தி மார்க்க முறைகளை பார்க்கும் பொழுது பல பெரியவர்கள் எங்களுக்கு முன்னர் தோன்றி பல பக்தி மார்க்க வழிகளை எங்களுக்கு காட்டியிருக்கிறார்கள். மிகுந்த அண்மை காலத்திலே ஈழத்து சித்தர் என்று எல்லோராலும் போற்றப்படுகின்ற தவத்திரு சிவயோக சுவாமிகள் அவர்களுடைய வாழ்க்கை முறையை பலர் இங்கே நீங்கள் இருப்பீர்கள். அவர் வாழ்ந்த வாழ்க்கை முறை எவ்வாறானது, அவருடைய அந்த பக்தியை பரப்புகின்ற நோக்கம் என்ன மாதிரி, பரப்புகின்ற முறை என்ன மாதிரி இருந்தது என்றெல்லாம் எம்மில் பலர் ஒரு கிடைத்தற்கரிய வாய்ப்பு என்று நான் சொல்லுவோம். ஒரு வாழ்க்கையிலே, ஒருவருடைய வாழ்க்கையிலே, இந்த குறுகிய கால வாழ்க்கையிலே இவ்வாறான ஒழுக்க சீலர்கள் பக்தி மார்க்க இதிலே எங்களுடைய பக்தியின் மேன்மையை பிறப்புகின்ற ஒரு உன்னத கைங்கரியத்திலே ஈடுபட்ட உத்தமர்களுடைய சந்திப்பும் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே நாங்கள் வாழ்ந்தோம் என்ற ஒரு மனநிறைவும் கிடைத்தற்கரிய பேறு என்று நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே இந்த மாதிரியான செயல்களை நாங்கள் உற்று பார்க்கும் பொழுது அவர்கள் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வேத வாக்குகளை நாங்கள் கேட்டு எங்களுடைய வாழ்க்கையை சீரமைத்து கொண்டோம் என்று பலர் மார்பு தட்டி கூறக்கூடிய நிலையிலே இருக்கிறோம். அவ்வாறே அண்மையிலே வாழ்ந்து எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலாவது அவருடைய நினைவு தினம் என்று கூறக்கூடிய அளவுக்கு உலகெங்கும் அவருடைய பெயர் ஸ்தாபிக்கப்பட்டு நிலைத்து நிற்கிறதுக்கான வழிவகைகள் எத்தனையோ அடியார்கள் செய்து கொண்டிருக்கிற ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களுடைய வாழ்க்கையையும் நாங்கள் மிகவும் அண்மை கால வாழ்க்கையை நாங்கள் மிகவும் நெருக்கமாக அவருடைய ஒவ்வொரு செயலினுடைய பலாபலங்களையும் நன்றாக உணர்ந்திருக்கிறோம்.
இவ்வாறு அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நாங்கள் வாழ்ந்தோம் என்று ஒரு பெருமைப்படக்கூடிய, உண்மையிலேயே அவர் ஒழுக்க சீலர்களாகிய அவர்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ பிரச்சனைகள் எழுந்த போதும் அவர்கள் எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கையை அந்த எடுத்த கைங்கரியத்தை உன்னதமாக மேற்கொண்டு நிறைவேற்றி சென்றார்கள் என்று பார்க்கும்போது அவர்களுடைய வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. இந்த சந்தர்ப்பத்திலே இன்றைய நிகழ்வை நான் எங்களுடைய ஈழத்து சித்தர் காட்டிய மார்க்க வழி, அவர் பின்பற்றிய மார்க்க வழி, அவர்கள் பரப்பியதற்கு எடுத்த முனைப்புகள் என்பதை பார்த்துவிட்டு பின்னர் அண்மை காலம் வாழ்ந்து இப்பொழுது நாங்கள் முதலாவது நினைவு தினத்தை மிக விரைவிலே கொண்டாட இருக்கின்ற ஸ்ரீ சத்யசாய் பாபா அவருடைய வாழ்க்கை முறையை நாங்கள் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். இங்கே வழக்கம் போல டாக்டர் அவர்கள் வந்திருக்கிறார். நான் நினைக்கிறேன் டாக்டர், இந்த நிலையை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறேன். எனவே இது ஒரு நீங்கள் ஒரு ஒப்பீட்டு அடிப்படையில் பார்க்க தேவையில்லை, பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒவ்வொருவருடைய மார்க்கமும் அவர்கள் இருக்கின்ற அந்த ஒரு ஞான நிலையை பொறுத்தது. அப்பொழுது அது எங்களுடைய சாதாரண மக்களாகிய எங்களுக்கு அவருடைய வாழ்க்கை முறையில் குறை நிறைகள் தென்படலாம். அது எங்களுடைய சிற்றறிவுக்கு அவர்கள் செய்தது தவறு, அவர்கள் செய்தது சரி என்று நாங்கள் வாதிடலாம். ஆனால் அவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவர்கள் எடுத்த கைங்கரியத்தை சிறப்பாக செய்து எங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு சீராக அமைய வேண்டும் என்று வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். எனவே இந்த சந்தர்ப்பத்திலே அண்மை காலத்தில் தோன்றி மறைந்த மகான்கள் என்று நான் என்னுடைய வாழ்க்கை காலத்திலே கண்டு கேட்டு அவர்களை நேரே தரிசித்து அவர் வாழ்ந்த வாழ்க்கையை மிகுந்த அண்மையாக இருந்து பார்த்த ஒரு பாக்கியம் பெற்றவர் என்ற முறையிலே இன்றைக்கு நாங்கள் அவர்கள் இருவரை பற்றியும் ஒரு அந்த நிலையை ஓரளவுக்கு ஆராய்கின்ற ஒரு வாய்ப்பை நான் இங்கே டாக்டர் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். எனவே நீங்களும் இதை கேட்டு பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வழக்கம் போல டாக்டர் அவர்களை இங்கே வரவேற்கிறேன். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் ஆசிரியர் சிவனேசன் அவர்களே, வணக்கம் கீதவாணி நேயர்களே. குருவர்களும் திருவருளும் கைகூட உங்களை இந்த மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் என்ற நிகழ்ச்சியிலே சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய சமயத்திலே மட்டுமல்லாது உலகெல்லாம் உள்ள ஆன்மீக வழிகளிலே மகான்கள், ஞானிகள், அவதாரங்கள் காலங்காலமாக வந்தே அந்த எங்களுடைய நடைமுறை வாழ்க்கைகளுக்கு அப்பாற்பட்ட ஆன்மீக உண்மைகளை போதித்து அதை நிலைநாட்டி சென்றிருக்கிறார்கள். இது காலங்காலமாக நடைபெற்று வருகின்ற ஒன்று.
ம். ம்.
நாங்கள் ஒரு முறை பார்த்த பொழுது தர்மம், ஹிந்து தர்மத்தை பற்றி பார்த்தோம்.
ம்.
ஹிந்து தர்மம் அல்லது சனாதன தர்மம் என்றால் என்ன என்றால், இந்த தர்மம் என்றது ரைட்டியஸ் வே, சரியான பாதை. அந்த பாதையிலே மூன்று நிலைகளிலே அந்த தர்மத்தை நாங்கள் கடைபிடிக்கலாம்.
ம்.
எல்லாரும் நாங்கள் எல்லாரும் அந்த மூன்றுக்குள்ளே தான் அடங்குகின்றோம். முதலாவது உலக தர்மம்.
ம்.
அதாவது இந்த உலகம் சுமூகமாக, இந்த சமுதாயம் சுமூகமாக இயங்குவதற்கு அடிப்படையாக எல்லோரும் கட்டாயமாக நிச்சயமாக பின்பற்ற வேண்டிய தர்மம். இந்த தர்மங்களை சொல்லுவார்கள். அதாவது மற்றவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொல்கிற மரபு யாழ்ப்பாண தமிழிலே இருக்கின்றது.
ஆமாம்.
மற்றவைக்கு இடைஞ்சல் இல்லாமல் வாழ வேண்டும், மற்றவைக்கு பிரச்சனை இல்லாமல் வாழ வேணும் என்று நம்மில் பலர் சொல்லுகிறோம் இல்லையா?
இடைஞ்சல் இல்லை. ம். ம். ம்.
அந்த வகையை சேர்ந்தது அந்த முதலாவது தர்மம்.
ம்.
வீதியிலே வாகனத்தை ஓட்டுகின்ற பொழுது சரியான பக்கத்தில் ஓட்ட வேண்டும், சரியான வேகத்தில் ஓட்ட வேண்டும், நிறுத்த அறிகுறிகள் வரும் பொழுது அதிலே நிற்பாட்ட வேண்டும்.
போக வேண்டும். ம். ம்.
இல்லாவிட்டால் வீதியிலே ஒருவரும் பயணம் செய்ய முடியாது.
ஒரே விபத்தா தான் இருக்கும்.
ஒரே குழப்பமாகவும் விபத்தாகவும் தான் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ இது உலக தர்மம்.
ம்.
ஒரு சபைக்கு போனால் எப்படி சாப்பிட வேண்டும், ஒருவரை எப்படி பழக வேண்டும், இதற்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, விதிமுறைகள் இருக்குது.
ம். ஆமாம். விதிமுறைகள். ம்.
இதுக்கு சட்ட நூல்கள் இருக்குது.
ஆமாம்.
இந்த சட்ட நூல்களுக்கெல்லாம் அடிப்படையாக எங்களுடைய மதத்திலே சொல்வார்கள் ஸ்மிருதிகள்.
ம். ம்.
ஸ்மிருதிகள் என்றால் எங்களுக்கு பதினெட்டு ஸ்மிருதிகள் இருக்கிறது. ஒவ்வொரு முனிவர்கள் செய்து வச்சிருக்கிறார்கள்.
ம்.
பராசர ஸ்மிருதி, மனுஸ்மிருதியானவை தான் மிகவும் பெயர் போன ஸ்மிருதிகள்.
ம். ம்.
உலகெங்கும் இன்றைக்கு இருக்கின்ற சட்ட நூல்களுக்கு அடிப்படை இதுதான்.
ம்.
இப்போ இது உலக தர்மம். இதன்படி ஒழுகாவிட்டால் யாரோட பிரச்சனை வரும்? சட்டத்தோட பிரச்சனை வரும்.
ஓ.
ஃபோர்ஸஸ், இதை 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 கண்ட்ரோல் பண்ணுறது வந்து யாருன்னு கேட்டால் அரசாங்கம் அல்லது அத்தாரிட்டி, அதாவது முனிசிபல் அத்தாரிட்டியாக இருக்கலாம், வில்லேஜ் கவுன்சில் அத்தாரிட்டியாக இருக்கலாம், அல்லது ஒரு ப்ரொவின்ஷியல் கவர்மெண்ட்டாக இருக்கலாம், ஸ்டேட் கவர்மெண்ட். இதை ஒழுங்குபடுத்துவது அரசாங்கம், அதை நடைமுறைப்படுத்துவது ஃபோர்ஸஸ்.
ம். இருக்கிறாவே காவலர்கள் வந்து இருக்கிறார்.
ஓ அப்போ இது செய்யாட்டிக்கு சட்டம் வந்து உங்கள் கதவை தட்டும்.
கட்டாயம்.
இது அடிப்படை.
ம்.
அப்போ ஒருவர் ஒரு ஒருவர் ஒரு திருமண உறவிலே இருந்து குழந்தைகளை பெற்றால் குழந்தைகளுக்கு ப்ரொவைட் பண்ண வேணும், ப்ரொடெக்ட் பண்ண வேணும்.
ஓ.
இல்லாவிட்டால் சட்டம் வந்து கதவை தட்டும். அப்படி ப்ரொவைட் பண்ணாட்டி மற்ற பார்ட்னர் போய் வழக்கு போடலாம், நோட்டீஸ் அனுப்பலாம், வக்கீல் நோட்டீஸ் வரும்.
ம். ம்.
இதெல்லாம் உலக தர்மம். இது எல்லாருக்கும் அடிப்படையாக தேவையான ஒன்று. இந்த தர்மத்தினால பயன் என்னென்று கேட்டால் இந்த உலகத்தில் ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக வாழ்றது. கனவேர் சொல்கிறவ இந்த சமயம் என்னத்துக்கு உருவாக்கினது என்று சொல்லிவிடும்.
ம்.
சில பேர் சமயத்தை உருவாக்கினு தான் சொல்கிறது.
தேவையா தேவைதானான்னு கேட்கிறேன்.
ஓ அவர் சொல்கிறார், இது சமுதாயத்தில் ஒரு ஒழுங்கு, கடப்பாடு, கட்டுப்பாடு ஒழுங்காக இருப்பதற்காக ஒரு புகுத்தப்பட்ட ஒரு ஸ்கேர் டாக்டிக் என்று கூட சில பேர் சொல்லுகிறார்கள்.
ம். ஓமோ. சொல்றார்கள் சொல்றார்கள். ம்.
ஆனால் சமயத்தின் நோக்கம் இது மட்டும் இல்லை, இது அடிப்படை.
அல்ல. ம். ம்.
இன்றைக்கு அரசாங்கத்தை உருவாக்குகிறது மக்கள், ஜனநாயகம். ஆகவே இதை நடைமுறைப்படுத்துகிற பாங்கு மக்களுக்கும் உண்டு. So is the guardian of this dharma. உலக தர்மத்துக்கு மக்கள், மற்றது அரசாங்கம். பிரச்சனை என்றால் சட்டம், நீதிமன்றத்தில் போகணும். இது மஸ்ட், இது சாய்ஸ் இல்லை.
ஆமாம். ம்.
இதை விட மேலான நிலையான தர்மம் ஒன்று இருக்கு.
ஓ
இதை சொல்லுவார்கள் வைதீக தர்மம்.
ஆமாம்.
முதலாவது உலக தர்மம், இந்த இரண்டாவது மேல்நிலையில இருக்கிறது வைதீக தர்மம், வேதங்களில் சொல்லப்பட்ட தர்மம்.
மற்றது வைதிகம். ம்.
இந்த தர்மத்தை தான் சொல்லுவார்கள் மற்றவர்களுக்கு நாலு பேருக்கு பிரியோசனமா வாழ வேணும், மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ வேணும்.
ஓ.
முதலாவது தர்மத்தை உலக தர்மத்தை சொல்லுவார்கள் மற்றவர்களுக்கு பிரச்சனை இல்லாம வாழ வேணும்ன்றது.
ம்.
இந்த தர்மம் மற்றவர்களுக்கு பிரியோசனமா வாழ வேணும். So for the benefit of others, putting others in front of us.
ம்.
இப்போ முதலாவதான உலக தர்மம் செல்ஃப் சென்டர்ட்.
அது சரி.
ஒரு இண்டிவிஜுவல், அவரை தனி மனிதனை மையமாக வைத்து, ஒரு தனி குடும்பத்தை மையமாக வைத்து, ஒரு தனி சமுதாயத்தை மையமாக வைத்து, அல்லது ஒரு ஊரை, ஒரு நாட்டை, ஒரு பிரதேசத்தை, ஒரு மக்கட்கூட்டத்தை மையமாக வைத்துத்தான் அந்த தர்மம் எல்லாம் இயங்குகின்றது.
ம். ம். ம்.
Self centred. இரண்டாவது தர்மம் மற்றவர்களை முன்னுக்கு வைத்து இயங்குவது.
ஓ.
முதலாவது தர்மமாகிய உலக தர்மம் is a must, நீங்க செய்யாட்டிக்கு சட்டம் வந்து கதவை தட்டும்.
ம்.
இரண்டாவது தர்மமாகிய வைதிக தர்மம் is a choice.
ம்.
முதலாவது தர்மமாகிய உலக தர்மம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், லாஸ். இரண்டாவது தர்மமாகிய வைதிக தர்மம் எத்திக்ஸ் அண்ட் மோராலிட்டி. முதலாவது தர்மம் மஸ்ட், இரண்டாவது தர்மம் சாய்ஸ்.
ம். ம்.
அதைத்தான் ஔவையார் சொன்னார், அறம் செய்ய விரும்பு. விரும்பு என்று தான் சொன்னார், செய்ய என்று சொல்லல, விரும்பு is a choice.
செய்யன்னு சொல்லு. ஆமாம் ஆமாம்.
இது மற்றவர்களுக்கு நாலு பேருக்கு உதவியா இருக்க வேணும், பிரியோசனமா இருக்க வேணும்.
ம்.
அவ முதலாவது தர்மத்தில் ஒரு மாணவன் தன்னுடைய படிப்பை மட்டும் பார்க்கிறான், அவன் படிச்சு கொண்டு போனா சரி.
ஓ சரி.
ரெண்டாவது தர்மத்தில் தன்னுடைய படிப்பை பார்த்தரோது மாத்ரு தேவோ பவ, பித்ரு தேவோ பவ, ஆச்சாரிய தேவோ பவ, அதிதி தேவோ பவ என்று பெற்றோரை, பெரியோரை, குருமாரை கனம் பண்ணி வணங்கி பழக்க வழக்கங்களை பழகி மற்றவர்களுக்கு சேவை செய்து உதவியாக வருகின்றான்.
புள் பெற்றோர். ம்.
முதலாவது தர்மத்திலே ஒருத்தன் தன் மனைவி, தன் குடும்பம், தன் பிள்ளை, தன் வீடு என்று சீவிப்பான்.
ம். ம்.
அதை செய்தாலே போதும், அது உலக தர்மம்.
ஓமோம். ம்.
இரண்டாவது தர்மத்திலே அவன் பஞ்ச ஜக்யம் என்று சொல்லப்படுகின்ற இல்லறத்தானுக்குரிய கடமைகளை, ஐந்து விதமான கடமைகளை செய்வான்.
ம்.
தென்புலத்தார், தெய்வம், விருந்து, ஒக்கல், தான் என்று ஆங்கு ஐம்புலத்து ஓம்பல் தலை என்று வள்ளுவர் சொல்லுகின்றார்.
ம்.
தென்புலத்தார் என்பது இறந்தவர்கள், பித்ருதேவர்கள், அவர்களுக்கு செய்கின்ற கடமைகளை செய்தல். தெய்வம், தெய்வத்துக்குரிய வழிபாடுகள் கடமைகளை செய்தல். விருந்து, விருந்தினர்களை அதிதிகளை வரவேற்று உபசரித்தல். ஒக்கல், தன்னுடைய சுற்றத்தாரை அனுசரித்து அவர்களுக்கு உதவி செய்து வாழுதல். செல்வர் கழகு செழுங்கிளை தாங்குதல்.
செழுங்களை.
ஓ, அப்ப ஷியரிங் கொண்டு இருக்கிறது இல்லையா, அது கொண்டு தான் என்று ஐம்புலத்து ஓம்பல் தலை என்று வள்ளுவர் இந்த தர்மத்தை சொல்ல, வேதங்கள் இதே தர்மத்தை அஞ்சு பஞ்ச ஜக்ஞத்தை முதலாவதாக பித்ரு ஜக்ஞம், அதாவது பித்ருக்களுக்குரிய கடமை.
ம்.
தெய்வ ஜக்ஞம் அல்லது தேவ ஜக்ஞம், தெய்வத்துக்குரிய கடமை. அடுத்ததாக மனுஷ ஜக்ஞத்துல மற்றவர்களுக்கு, அதிதிக்கு, சுற்றத்தாருக்குரிய கடமை எல்லாவற்றையும் அடக்கிவிட்டது. அடுத்ததாக ஒன்று சொல்லுவார்கள் ரிஷி ஜக்ஞம்.
ம்.
ரிஷி ஜக்ஞம் என்றால் எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு இந்த நூல்களை எழுதி வைத்திருக்கிறார்கள், பேணி வைத்திருக்கிறார்கள், பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள்.
ம்.
அந்த நூல்களை பேணி பாதுகாத்து அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்வதும் இல்லறத்தானுடைய ஒரு கடமை.
ஓஹோ! ம்.
இப்படிப்பட்ட செய்திகளை கேட்பது, மற்றவர்களை கேட்பிக்க வைப்பது, அதுக்காக கூட்டங்களை கூட்டுவது, அதுக்கு அனுசரணை செய்வது, இந்த விதமான புஸ்தகங்களை பிரசுரிப்பது, இந்த ஒழுங்குகளை செய்து கொடுப்பது இல்லறத்தானுக்குரிய ஒரு கடமை.
ம். ம்.
ரிஷி வாக்கியங்கள் இந்த இதுகளை அடுத்தவர்களுக்கு எடுத்துச் செல்லுதல், அதான் ரிஷி ஜக்ஞம். கடைசியாக ஒன்று சொன்னார்கள் பூத ஜக்ஞம். பூத ஜக்ஞம் என்றால் விலங்குகள் மற்ற உயிரினங்களுக்கு உபகாரம் செய்து வாழுதல், இதுதான் பஞ்ச ஜக்ஞம்.
ம்ஹ்ஹ்ம்.
இந்த இரண்டாவது நிலையாகிய வைதீக தர்மத்திலே இல்லறத்தானுக்கு இந்த அஞ்சு கடமை இருக்கு.
ம்.
அப்ப இது வந்து மற்றவர்களை மையமாக கொண்ட தர்மம்.
ஓமோ.
இதை செய்த இதுக்கு யார் கார்டியன் என்று கேட்பார்கள்.
ம்.
Who is the guardian? முதலாவதுக்கு கார்டியன் வந்து கவர்மெண்ட் அல்லது கிங்.
ம்.
ரெண்டாவதுக்கு கார்டியன் யார் என்று கேட்டால் whoever has the resources, resources of the ஓ பொருள் வளம், ஆள் வளம், புகழ் பலம், அதிகார பலம், பதவி பலம் உள்ளவர்கள் அதை வைத்து மற்றவர்களை முன்னிட்டு இந்த இதை செய்ய வேணும்.
ஓஹோஹோ! வளமுள்ளோர். ம். ம். ம்.
இந்த சர்வீஸ் ஓரியன்ட் எல்லாம் இருக்குது இல்லையா, அதுதான் இந்த ரெண்டாவது தர்மம்.
ஆமாம். ஆர்கனைசேஷன்ஸ்.
இந்த ரெண்டாவது தர்மத்தை செய்வதால் என்ன பயன் என்று கேட்டால், இந்த உலகத்துல சந்தோஷம் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும்.
ம். ஆமா. அதான் புண்ணியம்.
இந்த புண்ணியத்தால என்ன கிடைக்கும்? நல்ல மனைவி, நல்ல மக்கள், நல்ல வாழ்க்கை. இந்த உலகத்துல போக அடுத்த பிறப்பிலையும் அது வரும்.
ம்.
புண்ணியம் கொஞ்சம் கூட சேர்ந்தால் சுவர்க்க இன்பங்களும் வரும்.
ம்ஹ்ஹ்ம்.
இதுதான் ரெண்டாவது நிலையான தர்மம். இந்த ரெண்டு தர்மத்தையும் விட முதலாவது தன்னை மையப்படுத்திய உலக தர்மம், மற்றவர்களை மையப்படுத்திய வைதிக தர்மத்தை விட மேலான தர்மம் ஒன்று உண்டு.
தர்மம். ம்.
அதைத்தான் சொல்லுவார்கள் இறை தர்மம்.